Hi friends, welcome to Jaya's Garden. இன்னைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ரெசிபி பார்க்க போறோங்க. அதுக்கு முன்னாடி Jaya's Garden சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடக்கூடிய இது மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன்ல வரும். இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னாக்கா, ஹனி கார்லிக் PRAN வந்து செய்ய போறேங்க. வாங்க நம்ம கிச்சனுக்கு போகலாம்.
ஒரு பவுல் எடுத்துக்கிறோம். அதில் நாலு ஸ்பூன் ஹனி எடுத்துக்கிறோம். ரெண்டு ஸ்பூன் வந்து சோயா சாஸ் எடுத்துக்கிறோம். அரை ஸ்பூன் கிட்ட ஜிஞ்சர் வந்து நல்லா பொடிசாக சாப் பண்ணி வச்சுக்கிறோம். அப்புறம் நல்ல ஒரு டேபிள் ஸ்பூனு ஹார்லிக்கையும் நல்லா பொடிசாக சாப் பண்ணி வச்சு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறோம். சில்லி ஃப்ளேக்ஸு வந்து ஒரு ஒரு ஸ்பூன், காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நான் ஒரு ஸ்பூன் போடுறேன். சும்மா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வத்தலை மிக்சியில் ஒன்று ரெண்டுமா தட்டி வச்சுக்கோங்க. அந்த சாஸ் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம வந்து ஆஃப் கேஜி வந்து PRAN வாங்கியிருக்கோம். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். இதில் ரொம்ப உப்பு போடக்கூடாது, ஏன்னா சோயா சாஸ்லேயும் உப்பு இருக்கும். அதுக்கப்புறம் மிளகை வந்து நல்லா பொடி பண்ணி வச்சுட்டு பெப்பர் பவுடரும் கொஞ்சமாக நம்ம அதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு பேன் வச்சுக்கலாம். நான் வந்து இரும்பு கடாய் வச்சுருக்கேன். அது ஹீட் ஆன உடனே அப்படியே நம்ம ப்ரானை ஃபுல்லாக அதில் தட்டிடலாம். ஒரு ஒரு சைடு வந்து ஒரு நிமிஷம், அது வெந்ததுக்கப்புறம் அப்படியே திருப்பி போட்டு இன்னொரு நிமிஷம். ப்ரானை பொறுத்த வரைக்குங்க மொத்தமே ஃபோர் மினிட்ஸ் தான். அதில் இப்போ நம்ம பரட்டி போடுறது டூ மினிட்ஸ் மட்டும்தான் பரட்டி போட போகிறோம். இப்போ டூ மினிட்ஸ் ஆயிடுச்சு. நம்ம கலந்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து அப்படியே அது உள்ளே ஊற்றிக்கலாம். கடைசியாக கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர் மாவு விட்டு, அதாவது கிரேவி வேணும்னா மட்டும் விட்டுக்கோங்க, அப்படி இல்லைன்னா இந்த மாதிரியே நல்லா ஜூஸியாக கொடுத்துடலாம். ரெண்டு ஸ்பூன் போட்டு நல்லா கிளறி எடுக்க வேண்டியதாங்க. இது வந்து சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். சப்பாத்திக்கெலாம் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஹை ப்ரோட்டீன் ரிச்சான ஒரு ஃபுட்டுங்க. இதை மட்டும் சாப்பிட்டா கூட போதுமானது. ஆப்பத்துக்கு நல்லாயிருக்கும். சாதத்தில் போட்டு பரட்டி சாப்பிட்டோம் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து உங்களோட சப்போர்ட்டை கொடுத்துக்கிட்டே இருங்க. Okay, bye.